S B I வங்கியில் கணக்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் மிகவும் முக்கியமான நான்கு அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மக்களுக்கு எவ்வளோ வந்து நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து போடலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ்பிஐன்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி இல்லை, இதுவும் ஒரு முக்கியமான வங்கின்னு கூட சொல்லலாம். இதில் நிறைய வகையான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. எதனாலனா இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றது ரொம்பவே குறைவு. நீங்கள் எந்த லோன் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே வந்து கம்பேர்ட் டு அதர் பேங்க்ஸ் எஸ்பிஐயில் ரொம்பவே கம்மின்னு கூட சொல்லலாம். ஸோ இதனாலேயே வாடிக்கையாளர்கள் அப்படின்றது அதிகம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சலுகைகளும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நான்கு முக்கியமான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அப்டேட்களை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆன்லைன் வங்கி கட்டணம் முதல் அறிவிப்பு. இப்போ இருக்க காலகட்டத்தில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அப்படின்றது நிறைய பேர்கிட்ட வந்து நம்மளால பார்க்க முடியுது. இந்த நிலையில வந்து புதுசாக கூடுதல் கட்டணம் வந்து செலுத்துகிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. யாரெல்லாம் எஸ்பிஐ வங்கி கணக்கை வச்சு ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து செய்கிறீங்களோ அவங்களுக்கு மாதம் மாதம் வந்து இரநூறுவா நாங்கள் சார்ஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த வங்கி முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இனிமேல் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து எஸ்பிஐ வங்கி நம்ம யூஸ் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு இரநூறுவா சார்ஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாவதாம் ஏடிஎம் யூஸ் பண்ணுற நபர்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏடிஎம்ல மாதத்துக்கு மூணு டைம் மட்டும்தான் இனிமேல் இலவசமாக நீங்கள் பண பரிவர்த்தனை மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமே வந்து இருபத்தி அஞ்சு ரூபா வசூலிக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக எஸ்பிஐயோட ஏடிஎம்மை யூஸ் பண்ணி பண்ணுறவங்களுக்கு தான். அதர் ஏடிஎம்மை நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு வந்து சார்ஜஸ் வேறு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் மூன்றாவதாக யார்கிட்டெல்லாம் வந்து சேமிப்பு கணக்கு, சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் மோஸ்ட்டாக எல்லாருமே வச்சுருப்போம், அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்னு சொல்லலாம். இதை சேமிப்பு கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அப்படின்றது அனைவருமே வச்சுருக்கணும் அப்படின்றது ரூல்ஸு. இந்த நிலையில் அதற்கான அமௌண்ட் வட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் டூ பாயிண்ட் சம்திங் தான் இருந்தது. இப்போ வந்து எஸ்பிஐ பேங்க்கில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நாங்கள் வட்டி கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐந்து பர்சன்ட் வந்து வட்டி அப்படின்றது கிடைக்கணும் சொல்லியிருக்காங்க. இந்த சேமிப்பு கணக்குக்கான வட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மூன்றாவதாம் கேஒய்சி அப்டேட் பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இனிமேல் பேங்க்குக்கு வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உங்ககிட்ட மொபைல் இல்லைன்னா லேப்டாப் இருக்குது அப்படின்னா அதை வச்சே நீங்கள் ஈஸியாக நம்மளோட வெப்சைட்குள்ளார போயிட்டு ஆதார் எண், மொபைல் எண் கொடுத்து ஓடிபி கேட்கும், அதை கொடுத்து நீங்கள் கேஒய்சியை அப்டேட் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் நான்காவது அறிவிப்பாக டிஜிட்டல் வங்கி வசதியை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு பண பரிவர்த்தனையை விட டிஜிட்டல் பரிவர்த்தனையை அதிகமாக மேற்கொள்கிறீங்களோ அவங்களுக்கு சில சலுகைகளையும் சில தள்ளுபடியும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒவ்வொரு அப்டேட் பற்றியும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த இரநூறுவா கட்டணம் வசூலிக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.